இந்த வசனத்தின் மூலமா உங்க கூட பேச போகிறார். நான்கு காரியத்தை கர்த்தர் சொல்றார் பாருங்க. முதலாவது, இந்த 2026ஆம் ஆண்டிலே கர்த்தர் நம்ம வீட்டுல எப்படி இருக்க போறார் தெரியுமா? குணமாக்குகிறவராய் இருக்க போகிறார். கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். ரெண்டாவது, ஆண்டவர் எப்படி இருக்க போகிறார்னா, நம்மை மனப்பூர்வமாய் இந்த வருஷம் கர்த்தர் சிநேகிக்க போகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லக்கூடாதா? முதலாவது எப்படி இருக்க போறாரா? குணமாக்குகிறவராய் இருக்க போறாரு இந்த வருஷத்துல. ரெண்டாவது, நம்மை மனப்பூர்வமாய் சிநேகிக்கிற கர்த்தராய் இருக்க போகிறார். மூணாவது, இந்த வருஷம் நம்ம மேல கோபமே பட மாட்டாராம். என்ன கையை காணோம்? ஒரு ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். பாருங்க, இந்த வருஷம் நம்ம சபைக்கு, நம்ம வீட்டுல கர்த்தர் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறாருன்னா, குணமாக்குகிறவராய், நம்மை மனப்பூர்வமாய் நேசிக்கிறவராய், நம்ம மேல கோபம் இல்லாதவராய். நாலாவது அழகா சொல்லுது பாருங்க, பனியை போல அவர் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. எத்தனை பேருக்கு ஆசை, ஆண்டவரே இந்த நான்கு காரியமும் என் வாழ்க்கையில இருக்கணும், என் குடும்பத்துல இருக்கணும், என் திருச்சபையில இருக்கணும்னு சொல்றவங்க நல்ல கையை தட்டி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம். நல்ல கையை தட்டி குணமாக்குகிறவராய், சிநேகிக்கிறவராய், கோபம் இல்லாதவராய், பனியை போல எங்க திருச்சபைக்கும் குடும்பங்களுக்கும் நீங்க இருக்க போறதற்காக ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இருதயத்துல கை வச்சு சொல்லலாமா? சொல்லுங்க. 2026ல இருதயம் இருந்தா கை வைங்க. 2026ல எங்க ஆண்டவர் குணமாக்குகிறவரா, நேசிக்கிறவரா, கோபம் இல்லாதவரா, பனியை போல என் வாழ்க்கையில் இருக்க போகிறார். ஆமென். இப்ப பக்கத்துல கை கொடுத்து சிரிச்ச முகத்தோட சொல்லுங்க, உங்க வீட்டுக்கு கொஞ்சம் கையை கொடுங்களேன், கையை கொடுங்க, கொஞ்சம் கை கொடுங்க. உங்க வீட்டுல ஏசப்பா இந்த வருஷத்துல குணமாக்குகிறவரா சொல்லுங்க, நேசிக்கிறவரா, கோபம் இல்லாதவரா, பனியை போல இயேசு இருக்க போகிறார். சந்தோஷமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. உண்மையில சொல்றேங்க, ஆண்டவர் இப்படி மட்டும் 2026ல உங்க கூட வந்துட்டாருன்னு வச்சுக்கிடுங்களேன், இப்போ உங்க வாழ்க்கை நீங்க எதிர்பார்த்ததை விட 1000 மடங்கு ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா.